நாகை மாவட்டத்தில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக உளுந்து பயிர் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பனிமூட்டம் குறைவாக இருந்த நிலையில் இன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை சிரமத்திற்கு ஆளாகினர். குறிப்பாக நாகை மாவட்டத்திற்கு உட்பட்ட கீழ்வேளூர், பட்டமங்கலம், தேவூர், வெண்மணி, கிள்ளுக்குடி, சாட்டியக்குடி, ஆதமங்கலம், வள்ளிவலம், சுந்தரபாண்டியம், திருக்குவளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. சாகுபடி செய்யப்பட்டுள்ள விளைநிலங்கள், புல் செடி உள்ளிட்டவற்றில் பனித்துளிகள் படர்ந்து காணப்பட்டது. விளைநிலங்கள் முழுவதும் பனி போர்வையை போர்த்தியது போல் காட்சி அளித்தது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே மழை காரணமாக சம்பா சாகுபடி பெரிய அளவு பாதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நிலவும் பனி மூட்டம் காரணமாக ஊடுபயிராக சாகுபடி செய்யப்பட்டுள்ள உளுந்து உள்ளிட்ட பூக்கும் தருவாயில் பயிர்கள் பாதிக்கும் சூழல் உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.